கோவை மற்றும் மதுரை நகரங்களில் மெட்ரோ திட்டம் வரவில்லை என்றால் அதற்கு மாநில அரசே பொறுப்பு என பாஜக மாநில தலைமை செய்தி தொடர்பாளர் narayanan Tirupathy தெரிவித்திருக்கிறார். அவருடன் நமது செய்தியாளர் பாவேந்தர் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
மதுரை கோவை இடையே இருக்கக்கூடிய அந்த மெட்ரோ திட்டங்கள் கைவிடப்பட்டதாக முதலமைச்சரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் இவங்களுடைய சமூக தள அந்த பக்கங்களோட இருக்கக்கூடிய அறிக்கைகள் பார்த்தீங்கன்னா பெரும் பேசுபொருளாக இருக்கு. இதை பற்றி முழுமையாக விளக்குவதற்காக தமிழ்நாடு பாஜகவினுடைய தலைமை செய்தி தொடர்பாளர் narayanan Tirupathy சார் நம்மோட இணைஞ்சிருக்காங்க. சார், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவருடைய சமூக வலைதள பக்கத்துல மதுரை கோவை இடையே இருக்கக்கூடிய அந்த மெட்ரோ பயணிகள் அந்த திட்டத்தை கைவிட்டுட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு பொறுப்பற்ற முதலமைச்சருடைய செயலாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். தாங்கள் செய்த தவறினை மறைப்பதற்காக இந்த மாதிரியான ஒரு பொய்யான கருத்தினை, உண்மைக்கு புறம்பான விஷயத்தை பேசியிருக்கிறார் நம்முடைய பதிவிட்டிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர். இதில் மிக முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டியது என்னன்னு சொன்னால், அவங்க திரு சு வெங்கடேசன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினரும் முதலமைச்சரும் மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய நகரங்களுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சுருக்கிறாங்க. பாட்னா, இண்டோர் இந்த மாதிரியான நாக்பூர் மாதிரியான நகரங்கள்லாம் இருபது லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை எண்ணிக்கை உள்ள இடங்களுக்கு மெட்ரோ கொடுத்துருக்குறாங்க. ஆனால் கோயம்புத்தூர் மற்றும் மதுரை இந்த ரெண்டு நகரங்களுக்கு இருபது லட்சத்துக்கு குறைவாக இருந்தும் கூட இதை வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்வது தவறானது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல இந்த தகவலே தவறான தகவல். நான் சொன்ன இந்த நாக்பூர், கான்பூர் போன்ற இடங்கள் எல்லாவற்றிலுமே அந்தந்த, அதாவது அர்பன் அமல்கமேஷன் சொல்லுவாங்க, அமல்கமேஷன் அதாவது புறநகர் மற்றும் அந்த மாநகர் இரண்டையும் சேர்த்து, புறநகரையும் சேர்த்து, அவுட்ஸ்கர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம், எல்லாம் சேர்த்து இருபது லட்சத்திற்கும் அதிகமானதாக அவர்களுடைய விரிவான திட்ட அறிக்கையில் கொடுத்துருக்கு, டிபிஆரில் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நம்முடைய இந்த கோவை மற்றும் மதுரை திட்டங்களில் அந்த விரிவான திட்ட அறிக்கையில் அந்தந்த நகரங்களுடைய மக்கள் தொகை இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை அடிப்படையில் கொடுத்துருக்குறாங்க. அது இருபது லட்சத்துக்கு கீழே தான் இருக்குது. அப்போது மத்திய அரசாங்கம் இருபது லட்சத்திற்கும் குறைவான மக்கள் இருக்கும் இடங்களில் மெட்ரோ தேவையில்லை என்கிற தன்னுடைய கொள்கையை, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கொள்கையின் அடிப்படையில் இதை இதை நாம் வந்து பரிசீலிக்க முடியாது என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் தமிழக அரசு இதை இந்த அர்பன் அமல்கமேஷன் என்று சொல்லப்படுகிற இவர்கள் அந்த ஒருங்கிணைந்த நகரம் மற்றும் புறநகர் இந்த இரண்டு மக்கள் தொகையும் சேர்த்து இவர்கள் அதற்கான புள்ளி விவரங்களை கொடுத்திருக்க வேண்டும். அப்படி கொடுக்கவில்லை என்றாலும் கூட இது இதை உணர்ந்துதான் இவர்கள் மற்ற நகரங்களை சொல்கிறார்கள். ஆனால் நான் அந்த விரிவான திட்ட அறிக்கை, அவர்களுடைய விரிவான திட்ட அறிக்கையை நான் பார்த்தேன். பார்த்ததில் எல்லாமே இருபது லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தொகை உள்ளதுதான். எந்த இடத்திலும் மத்திய அரசாங்கம் இவர்கள் சொல்வது போல தமிழகத்தை வஞ்சிப்பது, மற்ற மாநிலங்களுக்கு கொடுப்பதெல்லாம் இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை. ஆனால் இங்கு வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு குறுகிய ஒரு மலிவான அரசியலை முன்னெடுத்திருக்கு. தாங்கள் செய்த தவறை மறைக்க, அதாவது கோவை மற்றும் அதை சுற்று சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளுடைய மக்கள் தொகையை கணக்கில் எடுத்து அந்த புள்ளி விவரங்களை மத்திய அரசாங்கத்திற்கு கொடுக்காதது மாநில அரசாங்கத்தினுடைய தவறு. அப்படி இருக்கையில் மத்திய அரசை குறை கூறுவது என்பது திராவிட மாடல் அரசினுடைய அவலம். இதை முதலமைச்சர் என்று பதிவிட்டிருப்பது என்பது உண்மையிலே வருந்தத்தக்கது. இதற்கான தரவுகள் எல்லாமே பொதுவெளியில இருக்குது. நீங்க திரு சு வெங்கடேசன் அவர்கள் கூட நேற்றைய தினம் இந்த இந்த பல பல மெட்ரோ ரயில் திட்டங்கள் பல நகரங்களை பற்றி குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அதற்கான ஆவணங்களை கொடுக்கவில்லை. எந்த ஒரு ஆவணங்களுமே இல்லாமல் இப்படி பொத்தாம் பொதுவாக மத்திய அரசை குறை சொல்வது என்பது வேண்டுமென்றே திட்டமிட்ட ரீதியில திராவிட மாடல் என்பது மத்திய மாநில அரசுகளுடைய உறவை சீர்குலைப்பதற்கான ஒரு மாடலாகத்தான் இருக்கிறதே தவிர அது இது வளர்ச்சிக்கு உகந்ததாக இல்லை. அதனால்தான் இங்கு வரக்கூடிய பல்வேறு தொழிற்சாலைகள் திட்டங்கள் எல்லாம் ஆந்திராவுக்கு சென்று கொண்டிருக்கின்றன. இதுதான் விஷயம்.
இப்போ ஒருவேளை கோவை, மதுரை அந்த திட்டங்கள், மெட்ரோ திட்டங்கள் வந்து இல்லாம போணுச்சுன்னா அதற்கு மிக முக்கிய காரணம் யாரா இருப்பாங்க?
இல்லை, இது முழு காரணமுமே நம்முடைய மாநில அரசு தான். ஏனென்றால் ஒரு இருபது லட்சத்துக்கு குறைவான மக்கள் தொகை இதுதான் இருந்தால் அங்கு மெட்ரோ கிடையாது என்கிற சட்ட திட்டம் இவர்கள் புரிந்திருக்க வேண்டும். அந்த இருபது லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தொகை இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். அப்போ அதை குறிப்பிட வேண்டியது யார்? எப்படி மத்திய அரசுக்கு தெரியும்? மாநில அரசு கோவை மற்றும் அதனுடைய புறநகரை சேர்த்து இருபது லட்சத்திற்கும் மேலாக இருக்கிறது என்பதற்கான தரவுகளை தெளிவாக கொடுத்திருக்க வேண்டும். அதை கொடுக்கவில்லை. இப்பொழுதாவது அவர்கள் கொடுக்க வேண்டும். மத்திய அரசாங்கம் இதை மறுக்கவில்லை. இருபது லட்சத்துக்கு குறைவாக இருக்குது அப்படின்னு சொன்னால், இல்லைங்க இருபது லட்சத்துக்கு மேலே தான் இருக்குது அப்படின்றத எப்படி மற்ற நகரங்கள் எல்லாம் கொடுத்ததோ, மற்ற மாநில அரசுகள் கொடுத்ததோ அதே போல இவர்கள் கொடுக்க வேண்டும். இவர்களுக்கு ஒருவேளை நமக்கு தெரியும் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து எவ்வளோ ஊழல் செய்கிறாங்க, போக்குவரத்து துறையில் ஊழல் செய்கிறாங்க. அப்போது மெட்ரோ வரக்கூடாது என்று ரகசிய திட்டத்தோடு இது போல செய்திருப்பார்களா என்று கூட நானே சந்தேகிக்கிறேன்.
மெட்ரோ திட்டங்களுக்கான பிரச்சனை யார் செஞ்சிருக்காங்க, ஏன் பொதுமக்கள் மத்தியில் கபட நாடகம் செய்கிறது என்கின்ற பல்வேறு வினாக்கள் எழுப்பியிருக்கீங்க. நன்றி சார். நன்றி. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மதன்ராஜுடன் செய்தியாளர் இரா பாவேந்தர்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.